உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார், அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோவிலுக்கு சென்று எட்டு கொழுக்கட்டை செய்து தானம் அளித்தார் வறுமைகள் நீங்கி வளம் பெறும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் தொடர்ந்து வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் அதிசயங்களும் அற்புதங்களும் வாழ்க்கையை இடம்பெறும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி பதினோராவது நாள். இன்றைய விசேஷம் ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மன், திருவாடனை சிநேகவல்லி அம்மன், நயினார் கோயில் சவுந்தரநாயகி தலங்களில் தேர், அப்துல் கலாம் நினைவு நாள், திரிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்திலிருந்து ஒன்பது மணி வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, அதற்கு பிறகு மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய காலை ஏழு நாற்பத்தி நாலு முதல் எட்டு இருபது மணி வரை வாஸ்து நேரம். வாஸ்து செய்பவர்கள் இதை கடைபிடித்து பலாபலனை பெறலாம். இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி அளவிலிருந்து ஆறு மணி வரை மாலை பொழுதிலே. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது, திதி திரிதியை நள்ளிரவு பன்னிரண்டு நாற்பத்தி மூணு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் மாலை ஆறு ஐம்பத்தி நாலு வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆவணி ஞாயிறில் ஆதவன் வழிபாடு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் நோயுள்ள குடும்பமாய் இருந்தால் அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்காது. மாறாக எப்போதுமே கவலையே குடிகொண்டிருக்கும் வறுமையின் பிடியில் ஒருவர் வாழ்ந்தால், அவர் நோயில்லாமல் வாழ்ந்தால் மிக களிப்போடு வாழ்வார். என்றாவது ஒரு நாள் வாழ்விலே உயர்வார். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் வெளிச்சம் தருபவர்கள் சந்திரனும் சூரியனும். சூரிய வழிபாடு மிகவும் பழமையானது. சூரிய வழிபாடு செய்வதால் இதய நோய் குணமாகும், கண்களுக்கு புத்துயிர் கிடைக்கும், நோய்கள் எதுவானாலும் விலகிச் செல்லும், வீரம் உண்டாகும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். ஆவணி மாதத்திலே பிறந்தவர்கள் சூரியன் ஆட்சி பெற்று பிறப்பார்கள். எனவே அவர்கள் மிக வேகமாக வாழ்க்கையில் முன்னேறுவார். பொதுவாக ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு துறையில் ஆற்றல் மிக்கவராய் வாழ்வார்கள். ஆவணி ஞாயிறு கிழமை விரதத்தை பண்டை காலம் தொட்டு நாம் கடைபிடித்து வருகிறோம். ஆவணி மாதத்திலே வருகின்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் விரதம் கடைபிடித்து, இது கண்களுக்கு நலம் வேண்டி கடைபிடிப்பதாக கிராமங்களில் சொல்வார்கள். ஆனால் அது தவறான கருத்து. அனைத்து நோய்களும் நீங்குவதற்கான மேற்கொள்ளப்படும் விரதம்தான் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே மட்டும் ஏன் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது என்ற கருத்தினை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வாரமும் தொடங்கும் ஞாயிறு சூரியனுக்கு உரியது. கிழமைகளில் சூரியன் முதலிடம் பெறுகிறார். குறிப்பாக ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி பெறுகிறார். எனவே ஆவணி ஞாயிற்றுக்கிழமை முக்கியத்துவம் தரப்படுகின்றது. இந்த நாளிலே சூரிய பகவானை உள் அன்போடு வணங்கினால் பல நோய்களுடைய தாக்கம் விலகும். ஞாயிற்றுக்கிழமை சூரியன் வணங்க வேண்டும் என்பது இல்லை, தினசரி வணங்கலாம். சூரிய வழிபாடு மிகவும் பழமை வாய்ந்தது. நமது முன்னோர்கள் சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சூரிய வழிபாடு செய்து உள்ளனர் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சௌராஷ்டிர மதத்தை சேர்ந்தவர்கள் சூரியனை மெய்ப்பொருளாகவும் மதத்தின் அடிப்படையின் தத்துவமாக கொண்டிருக்கின்றார்.
ஆதிசங்கரர் வழிபாட்டு முறைகளை ஆறு பிரிவுகளாக பிரித்து மக்களுக்கு வழங்கியுள்ளார். அதிலே சூரிய வழிபாட்டு முறை அடங்கும். சூரிய வழிபாடு தனித்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் நம் கண்களால் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் சூரியன் மட்டும்தான். மற்ற தெய்வங்களை நாம் சிலை வடிவிலே பார்க்கிறோம். இத்தகைய சிறப்பு கொண்ட சூரிய பகவான் உலகம் முழுவதும் தினசரி எழுந்தருள்வார். மூல தத்துவத்தின் அடிப்படையில் உள்ளே சூரிய பகவான் சூரிய நாராயணன் என்றும், பகலில் உழைப்பதன் காரணமாய் பகலவன் என்றும், கதிர்களை வீசி உயிர்களை இன்புறச் செய்வதால் கதிரவன் என்றும், விஞ்ஞான ரீதியாக எடுத்துக்கொண்டால் சூரியனில் உள்ள ஹைட்ரஜன் ஹீலியமாய் மாறிக்கொண்டே இருப்பதால் அதற்கு அதிக சக்தி உண்டாகிறது. சூரியனுக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். இந்த சூரிய சக்தியை தான் விஞ்ஞானிகள் உலகிற்கு பயன்படும் சக்தியாக மாற்றி பல வெற்றிகளை அடைந்துள்ளனர். சூரிய சக்தியில் இருந்து எரிசக்தி, மின்சக்தி போன்றவற்றை நாம் பெற்று பயன்படுத்தி வருகிறோம். இப்படிப்பட்ட சூரியனை நாம் வணங்கி வந்தால் அனைத்து நோய்களும் குணமாகும். முதலாவது பரிகாரம், தினசரி சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய தேவனே நோயின்றி வாழ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று நூத்தி எட்டு முறை சொல்வாரை எந்த நோயும் தாக்காது. இரண்டாவது பரிகாரம், தினசரி சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாதவர்கள் ஒவ்வொரு வாரமும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலையிலே மேற்கண்ட அந்த மந்திரத்தை சொல்லி, அதாவது சூரிய தேவனே நோயின்றி வாழ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்ற மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானை வணங்கி வந்தால் நோயின்றி வாழலாம். நாளைய தினம் பெண்களுக்கு ராகு தசையில் திருமணம் நடந்தால் என்னவாகும், அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற ஜோதிட ரகசியமும் ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற முறையும். இன்றைய தினம் நாம் லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், மூன்றாம் பாவத்தை பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பாவம் நான்காவது பாவம். இந்த நான்காவது பாவத்திலிருந்து பொதுவாக என்னென்ன விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். மாத்துர்ஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுவதால் அம்மாவை பற்றி அறிய உதவுகின்ற ஒரு பாவம். அடிப்படை கல்வி ஸ்தானம் என்பதால் அடிப்படை கல்வி அறிவு எப்படி இருக்கிறது என்பதை காட்டுகின்ற ஸ்தானம். வாகனஸ்தானம் என்று அழைக்கப்படுவதால் ஒருவருக்கு வாகனம் இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டறியும் ஸ்தானம். வீடு ஸ்தானம் என்று சொல்வதால் ஒரு மனிதனுக்கு வீடு அமையுமா அமையாதா என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஸ்தானம் இந்த நான்காவது பாவம். மேலும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று அனைத்து சௌகரியங்களை கொடுக்கின்ற ஒரு சுகஸ்தானம். அனைத்து வகையான சுகங்களை நாம் அடைவோமா மாட்டோமா என்பதை கண்டறியும் ஸ்தானமாக இருக்கிறது. இப்பொழுது நான்காம் பாவம் அதனுடைய கிரக அடைவுகளையும் கிரக சேர்க்கைகளையும் எப்படி எப்படி இருந்தால் என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காம் அதிபர் லக்னத்திலே இருக்க பெற்ற ஜாதகருக்கு சொந்த வீடு அமையும். நான்காம் அதிபர் இரண்டாவது வீட்டில் இருந்தால் சொந்த வீட்டின் மூலம் நிறைய வருமானத்தை பெறுவார். இரண்டாம் அதிபர் நான்காம் அதிபர் பரிவர்த்தனை பெறுவது அற்புதமான ஒரு யோகமாக இருக்கும். நான்காம் அதிபர் இரண்டாம் அதிபர் பரிவர்த்தனை பெறுவது மிக சிறப்பான யோகம் என்று அழைக்கிறார்கள். நான்காம் அதிபர் மூன்றிலே இருந்தால் இருக்கக்கூடாது, அமரக்கூடாது. அமர்ந்தால் வீடு தங்காது. ஜாதகரின் சகோதரருக்கு அந்த வீடு சென்றுவிடும். மூன்றாம் அதிபர் நான்கிலே இருந்தால் சகோதரர் மூலம் உங்களுக்கு சொத்து அமையும். நான்காம் அதிபர் ஐந்திலே இருந்தால் ஜாதகருடைய சொத்து அவருடைய வாரிசுகளுக்கு சென்றுவிடும் உறுதி. நான்காம் அதிபர் ஐந்திலே இருக்க சகோதரர் மூலம் உங்களுக்கு சொத்து அமையும். நான்காம் அதிபர் ஆறிலே நிற்க நிற்கக்கூடாது. காரணம் கடன் வாரிசு வாரிசுகளுக்கு சென்றுவிடும் என்பது உறுதி. நான்காம் அதிபர் ஆறாம் அதிபர் கூடியிருக்க நோய் ஏற்படும். அதற்கான கடன் உறுதி செய்து அந்த நோய்க்கு எதிரிகளுக்கு இந்த சொத்து அழிகின்ற நிலையை உண்டாக்கிவிடும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி இரண்டிலே அமர குடும்ப பிரச்சனையின் காரணமாய் கடன் ஏற்படும். அதன் மூலம் சொத்து கையை விட்டு போகும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி ஐந்திலே இருக்க புத்திர வழியிலே சொத்து கைவிட்டு போகும். நான்காம் அதிபரும் ஆறாம் அதிபரும் கூடி மூன்றிலே அமர்ந்திருக்க சகோதரர்களை நம்பி அதன் காரணமாய் கடன் ஏற்பட்டு சொத்தை அழித்து விடுவார். இவ்விதமாக இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நான்காம் அதிபர் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோராவது பன்னிரெண்டாவது இடங்களிலே இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து இந்த ஜோதிட ரகசியங்களை கற்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆவணி அவிட்டம் அன்று உருவாகும் சக்தி வாய்ந்த யோகம். மூன்று ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் ஆரம்பம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரும் ஆவினு ஆவணி அவிட்டம் கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்திலே ஒரு சக்தி வாய்ந்த யோகம் உருவாக போகிறது. இது நான்கு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பரிசை வழங்கப் போகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜோதிடத்தின்படி ஆடி மாதம் முக்கியமான கிரக பெயர்ச்சிகளை நடைபெறப் போகிறது. அதாவது ஜூலை பதிமூணாம் தேதி அன்று சனி வக்கரமாய் பெயர்ச்சி அடைகின்றார். அதன் பிறகு சூரியன் பெயர்ச்சி அடைகின்றார் அடைந்தார். ஜூலை இருபத்தி எட்டு அன்று செவ்வாய் பெயர்ச்சி செய்து kanni ராசிக்குள் நுழைவார். ஜோதிடத்தின்படி வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நவபஞ்ச ராஜயோகம் உருவாக போகிறது. இதனுடன் இந்த சக்தி வாய்ந்த யோகம் பன்னிரண்டு ராசிகளையும் பாதிக்கும். அதே நேரத்தில் நான்கு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். எனவே இந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் செவ்வாய் கிரகங்களின் நிலையிலே மாற்றம் ஏற்பட போகிறது. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நீங்கள் நிம்மதியை உணர்வீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது இப்பொழுது தீர்க்கப்படும். அடுத்தது rishabam. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல காலம் தொடங்கும். ஒன்றன் பின் ஒன்றாக முன்னேற்றம் கிடைக்கும். பெரிய ஆசை நிறைவேறலாம். திருமணம் நிச்சயிக்கப்படலாம். பண ஆதாயம் கிடைக்கும். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். பணியிடத்தில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படக்கூடும். பழைய கடன்கள், நோய் மற்றும் வழக்குகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் தீய பலனில் இருந்து சிறிது நிவாரணம் கிடைக்கும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். ஆளுமையிலே உறுதி இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் அன்பர்கள் கட்டாயமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் ஆறு அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. மேலும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு அறிந்தவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரே பகுதி கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றான அந்த ராசியுடைய பலாபலன்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்களது பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வதந்திகளை காதில் வாங்கி கொள்ளாதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாளாக இது இருப்பதால் கவனம் அதிகம். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரையும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவுகள் நனவாகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வார். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். சாதிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடிவடையும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடிவடையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தால் வேலையாட்கள் டென்ஷன் அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வு. மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவருடைய மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களுடைய மனநிலையை உணர்ந்து பேசும் பக்குவம் உண்டாகும்.
பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சியை பெறுவீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த பெருமாள் வழிபாடுகளையும் நீங்கள் செய்யலாம். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மற்றவருடன் உங்களை ஒப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டாம். உங்களின் அணுகுமுறையை மாற்றுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவருடன் உங்களை ஒப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டாம். உங்களுடைய அணுகுமுறையை மாற்றுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.